உங்கள் வீட்டில் நெல்லிக்காய் இருக்கா? கண்டிப்பாக இந்த வீடியோ பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இது செய்கிறது ரொம்ப ஈஸி, ஒரு நிமிஷத்தில் செஞ்சிடலாம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? அதுக்கு உங்கள் வீட்டில் நெல்லிக்காய் இருக்குல்ல, அந்த நெல்லிக்காவை எடுத்துக்கோங்க. அடுத்து அதை வந்து தண்ணியில் வேக வைக்க வேண்டாம், ஆவியில் வேக வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஆவியில் நல்லா வேக வைங்க. இந்த அளவுக்கு வெந்திருக்கணும். அந்த கொட் அந்த விதைகளெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் நீக்கி வச்சுக்கோங்க. அதெல்லாம் நீக்கினதுக்கப்புறம் கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய், கடுகு, வெந்தயம், கருவேப்பிலை போட்டுக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள், அடுத்து வறுத்த கடுகு வெந்தயம் தூள் அதையும் போட்டுட்டு மஞ்சள் தூள், அடுத்து பெருங்காயத்தூள், கல் உப்பு அதெல்லாம் போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அடுத்து நம்ம நெல்லிக்காவை வேக வச்சோம்ல, அந்த தண்ணி அதை கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக ஊற்றி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அடுத்து நம்ம வச்சுருக்கிற நெல்லிக்காய், அதை தான் ஊற்றி வச்சுருக்கோம்ல அந்த நெல்லிக்காய், அதையும் போட்டுட்டு ஒரு துண்டு வெல்லம் அதையும் போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அடுத்து இந்த நெல்லிக்காய் வச்சு இப்படிலாம் செய்ய முடியுமான்னு நீங்களே யோசிப்பீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள்.